உலக பிரசித்தி பெற்ற பொத்தக்காலன்விளை திருக்கல்யாண மாதா திருத்தல 113ஆம் ஆண்டு தேரோட்ட திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வண்ண விளக்குகள் அலங்கரித்து ஜொலித்தது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள பொத்தக்காலன்விளை திருக்கல்யாண மாதா திருத்தலமானது சுற்று வட்டார பகுதிகளில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்தியாவிலேயே 3 இடங்களில் இத்திருக்கல்யாண மாதா காட்சியளிக்கிறார்கள். பிரான்ஸ், பாண்டிச்சேரி மற்றும் சாத்தான்குளம் அருகே உள்ள பொத்தக்காலன்விளை திருக்கல்யாண மாதா திருத்தலமாகும். இத்திருத்தல தேரோட்ட திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு 113வது ஆண்டு தேரோட்ட திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதற்காக காலை 5:30 மணிக்கு முதல் திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து 7 மணிக்கு திரு யாத்திரை திருப்பலியும் நடைபெற்றது. மாலையில் மிக்கேல் அதிதூதர் சப்பர பவனி, அதைத் தொடர்ந்து கொடியை திருத்தல அதிபர் ஜஸ்டின் அர்ச்சித்து கொடியை ஏற்றி வைத்தார். அதைத் தொடர்ந்து மறையுரை, நற்கருணை ஆசீர் போன்ற வழிபாடுகள் நடைபெற்றது. விழாவில் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.